அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் Ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நிறைய உண்மைகளை சுற்றி எடுத்து உடைக்க வேண்டிய தருணம். டம் டம்னு உடைச்சி எரிஞ்சிடலாம். ஏன்னா அந்த சூட்ஸா, அதாவது kursk ரீஜியன் இருக்கு இல்லையா, உக்ரைன் தரப்பில் ஒன்று சொல்லியிருக்காங்க, ரஷ்யா தரப்பில் ஒன்று சொல்லியிருக்காங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய நிலவரங்கள் என்னன்றதை பார்த்துட்டு ஐரோப்பானுடைய நீங்க முடியாத தலைவராக இல்லை நீக்க முடியாத ஒரு நாடாக துருக்கி உருவெடுத்திருக்கிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி டேரிஃப் வரி இருக்கு இல்லையா, இங்கே ஐரோப்பாவுக்கும் உங்கள் அமெரிக்காவுக்கும் உச்சமச்ச மோதல், பயங்கரமான ஒரு சண்டை நடந்திருக்கிறது. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், அமைதி பேச்சுவார்த்தை நடந்தது, இஸ்ரேல் என்ன நிகழ்ந்து இருக்கிறது, நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி சம்பவத்தை தெரிக்க விட போகிறோம். அடிஷ்னலாக பாகிஸ்தான் இராணுவம் வெளியிட்ட வடிகட்டிய பொய்கள் அப்படின்னு சொல்லிட்டு பலுச்சிஸ்தான் லிபரலேஷன் ஆர்மி எல்லாமே ப்ரூஃபோட வெளியிட்டிருக்காங்க. அனைத்துமே பொய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதையும் நம்ம பேசிடலாம் வாங்க. ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். முதல் சம்பவமே ஒரு தெரிக்கிற சம்பவத்தை பார்த்துட்டு போயிடலாமா? ஏன்னா பில்டப் கொஞ்சம் ரொம்ப அதிகமாக இருக்குது, அதனால் கொஞ்சம் பார்த்துட்டு போயிடலாம். எந்த சம்பவம் அப்படின்னா ஐரோப்பா துருக்கிக்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப். ஏன்னா இன்று ஐரோப்பா நாடுகள்லாம் வந்து நிறைய பேர் வந்து துருக்கி கிட்ட கெஞ்சுறாங்களாம், தலைவா வாங்க தலைவா, நீங்கள் தான் இந்த துவண்டு கிடந்த ஐரோப்பாவை தட்டி தூக்கணும், இப்போது நிலைமைக்கு ஐரோப்பாவை உயர்த்தணும் அப்படின்னா அது துருக்கியால் மட்டும்தான் முடியும், அதனால் நீங்கள் சீக்கிரமாக எங்களுக்கு ஃபுல் மெம்பர்ஷிப் வாங்க அப்படின்ட்டு ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணுறாங்களாம் அப்படின்னு பத்திரிகைகள், துருக்கி பத்திரிகைகளை எழுதி தள்ளி இருக்காங்க ஒரு பக்கம். அதற்கு அச்சாரமாக இரண்டு சந்திப்புகளை சொல்கிறாங்க. ஒன்று, முன்னாள் சான்சலர், ஏன்னா இப்போ சான்சலர் கிடையாது, யார், ஜெர்மனியினுடைய முன்னாள் சான்சலர் ஓல் ஷால்ஸ் அவர்கள் நேரடியாகவே துருக்கி அதிபர் எர்டோகன் அவர்களை போய் சந்திச்சிருக்கிறார். ஏன்னா பிரூசல்ஸில் வர மார்ச் 20, 21 ஒரு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்தில் பெரிய அளவுக்கு பேச போகிறாங்க. அதில் அடிஷ்னலாக இவங்களையும் அழைச்சிருக்காங்க. யார், சிரியானுடைய தலைவர் அல் ஜுலானி அவர்களையும் வாங்க நீங்கள் ஃபண்டிங் கேளுங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே பெரிய விமர்சன ரீதியாக ஒரு பக்கம் விமர்சிக்கப்பட்டது. சரி, அந்த கூட்டத்தில் தலைவரே மற்றவங்க யார் வரலாலும் நீங்கள் வந்தால் தான் இந்த கூட்டம் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும், அதனால் நீங்கள் கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணணும், ஐரோப்பாவை மறுபடியும் நம்ம ஸ்ட்ரென்தன் பண்ணணும், டிஃபென்ஸ் கெப்பாசிட்டியை வந்து பெரிய அளவுக்கு உருவாக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏற்கனவே நேற்று எர்டோகன் அவர்களை போயிட்டு போலந்து சார்பாக வந்து பெரிய அளவுக்கு பேசிட்டாங்க. பேசுறது இல்லாமல் நீங்கள் தான் வந்து செக்யூரிட்டி கேரண்டி உக்ரைனுக்கு கொடுக்கறது, ஐரோப்பாவை கொடுக்கறது, இதெல்லாம் நீங்கள் தான் கொடுக்கணுன்ட்டாங்க. இப்போ இன்னொரு பதிவுமே இன்றைக்கி வெளியிட்டுட்டாங்க. யார், துருக்கி தரப்பில். துருக்கி வந்து சப்மரைன் லான்ச்டு கைடட் மிசைல்ஸ் கெப்பாசிட்டியை இன்றைக்கி பெரிய அளவுக்கு உருவாக்கியிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு சில நாடுகள் மட்டும் தான் வச்சுருக்காங்க. அந்த நாட்டில் துருக்கியை இணைகிறேன்னு சொல்லிட்டு ATMACAன்னு சொல்லிட்டு இந்த மிசைல்ஸ் பேர் வச்சுருக்காங்க. டர்க்கியினுடைய நேவி சப்மரைன் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இது எல்லாம் பார்க்கும்போது தலைவர் ஒரு பக்கம் தெறிக்க விட்டுட்டு இருக்கிறாரு. இப்போ ஐரோப்பா நாடுகள் எல்லாமே என்ன நினைக்கிறாங்கன்னா, அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்கன்னா, இந்த துவண்டு கிடந்த அந்த நாட்டை, ஒன்றுமே இல்லாமல் விழுந்து கிடக்கிற அந்த நாட்டை யார் வந்து தட்டி எழுப்பணும் அப்படின்னா அது துருக்கியால் மட்டும்தான் முடியும், எர்டோகன் அவர்களால் தான் முடியும் அப்படின்னு நம்புவதாக ராய்டர்ஸ் பத்திரிகைகள் கூட எல்லாமே எழுத ஆரம்பிச்சிருக்காங்க. இது எனக்கு எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரியல. ஏன்னா முத முதல்ல 1999 98லயோ அப்ளை பண்ணாங்க துருக்கி ஐரோப்பாவில் இணையணும்னு சொல்லிட்டு. இன்ன வரைக்குமே அப்ளிகேஷன் பெண்டிங்கில் இருக்குது. இப்போ வேறு வழி இல்லை, வாங்க தலைவரே வாங்க அப்படின்ட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு இந்த பழைய நிறைய படத்தெல்லாம் பார்த்துன்னு வச்சுக்கோங்க, ஒரு 30-40 வருஷம் ஃபீல்ட் அவுட்டாக முன்னாடி இந்த ஹீரோவை திடீர்னு ஒரு பில்டப்லாம் கொடுத்து அவர் வந்தாதான் இந்த நாட்டை காப்பாற்ற முடியுன்ற மாதிரிலாம் பில்டப் போடுவாங்கல்ல, அந்த மாதிரி பில்டப்லாம் எனக்கு ஞாபகம் வந்தது. இந்த அப்படி இப்படின்னு மியூசிக்லாம் போட்டு அவர் பழைய கால ஹிஸ்ட்ரிலாம் போட்டு அவர் வந்தாதான் சார் இதை காப்பாற்ற முடியுன்றாங்கல்ல, அப்படி ஒரு நினைப்பு எனக்குள்ளே வந்துச்சு. ஏன்னா இன்னொரு சம்பவத்தை கூட நான் சொல்லிட்டு போயிடுறேன் துருக்கியை பற்றி. வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு ஒப்பந்தம் சிரியாவில் அல் ஜுலானி அரசாங்கமும் குர்திஸ் ரீஜனும் ஏற்படுத்துகிறாங்க. குர்திஸ் ரீஜன் என்ன கேட்குறாங்கன்னா, துருக்கி எங்கள் மீது தாக்கல் நடத்தக்கூடாது, துருக்கி பேக்கடு ஃபோர்ஸ் SNAன்னு சொல்லுவாங்க, சிரியன் நேஷனல் ஆர்மின்னு சொல்லுவாங்க, அவங்களும் தாக்கல் நடத்தக்கூடாது, எங்கள் பகுதியை ஆக்கிரமிக்கிட்ட பகுதியை அவங்க கிளம்பிடுற மாதிரிலாம் சொன்னாங்க. அப்போ இவங்க துருக்கி என்ன சொன்னாங்கன்னா, பலே பலே ரொம்ப நாங்கள் தான் திட்டத்துக்கு உறுதி பண்ணோம், அதனால் சிரியா அமைதியை பெறுறது ரொம்ப நல்லது, ஒற்றுமையாக இருக்கிறது ரொம்ப நல்லதுன்னாங்க. ஆக்சுவலாக சிரியாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒற்றுமையாக இருந்தது அப்படின்னா அது வந்து இஸ்ரேலுக்கு ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். ஏன்னா அவங்க வலு பெற்றுட்டாங்கன்னா அது இஸ்ரேலுக்கு ரொம்ப ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். அதனால் இது கொஞ்சம் இஸ்ரேல் பேக்லேருந்து தான் தள்ளி பார்ப்பாங்க. சரி, அப்படி இருக்கும்போது துருக்கி ரொம்ப வேகமாக தான் செயல்படுவாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் பாருங்கள். இன்றைக்கி காலையில் கூட இந்த குர்திஸ் ரீஜன் கத்திரிப்பூ கலர் இருக்கு இல்லையா, அந்த இடத்துலலாம் துருக்கியினுடைய பேக்கடு ஃபோர்ஸஸ் வந்து பெரிய அளவுக்கு தாக்கல் இன்னைக்கு காலையில் கூட நிகழ்த்தியிருக்காங்க. ஒரு 3-4 பகுதியில் தொடர்ந்து கன் ஃபைட் வந்து அந்த இடத்துல நடந்துட்டு தான் இருக்குது. தாக்குதலில் கொஞ்சம் கூட குறையில. நாங்கள் அவ்வளோ சீக்கிரம்லாம் வெளியேறலாம் மாட்டோம், நாங்கள் தாக்கல் நிகழ்த்தி தான் தீர்வோம்னு சொல்லிட்டு தலைவர் வந்து பிடிவாதமாக இருக்கிறாரு. நம்ம இதை பற்றி நம்ம நேற்றே சொன்னோம். நம்ம இவங்க என்னதான் இப்படி சொன்னாலும் மறைமுகமாக தலைவர் அங்கே பலவித உதவிகள் செய்வார். அதனால் உலகத்தில் மற்ற எந்த நாடுனாலும் நீங்கள் ப்ரிடிக்ட் பண்ணிடலாம், இவங்க வந்து இப்படி தான் ஒரு பக்கம் வந்து போவாங்கன்னு ப்ரிடிக்ட் பண்ணிடலாம். ஆனால் துருக்கியை மட்டும் அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் ப்ரிடிக்ட் பண்ணவே முடியாது. நேற்று வரை எதிரியாக இருப்பார், திடீரென்று அப்படியே மாறிடுவார். ஏன்னா ஸ்வீடன், பின்லாந்து நேட்டோவில் இணையிறதுக்கு நேற்று இரவு வரைக்கும் பயங்கரமாக பேசினாலும் அன்னைக்கு காலையில் எந்திரிச்சு சைனே போட்டுன்னு சொல்லிட்டு போயிட்டார். நான் அதிலிருந்தே நம்ம பார்த்துட்டு வரோம் இந்த உலக அரசியலில். சரி, மிக முக்கியமான நிகழ்வு. அதனால் இந்த தலைவரை ஐரோப்பா எதிர்பார்ப்பது என்பது எனக்கு எந்த அளவுக்கு கரெக்டுன்னு எனக்கு தெரியல. பட் அவங்க நினைக்கிறாங்க, உலக தலைவர்கள் அவங்க நினைக்கும் போது அவங்க கரெக்டாக தான் இருக்கும். ஏன்னா அவங்க பெரிய அனுபவசாலிகள் இல்லையா? சரி, ஓகே. அடுத்து மிக முக்கியமான பதிவுங்க. ஏன்னா புடின் அவர்கள் kursk ரீஜனில் போனார். அங்கே போயிட்டு அடுத்தடுத்த நடவடிக்கைகள் என்ன எடுக்கணும், நம்ம நாட்டுக்குள்ளே தாக்கல் நடத்தவங்களை தீவிரவாதிகளாக கருதி உடனடியாக தண்டனைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஒரு சில உத்தரவுலாம் kursk ரீஜியனில் போய் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மக்களை குடியமர்த்துற வழியை பாருங்கன்னு சொல்லிட்டாங்க. ஆல்மோஸ்ட் லிபரலேட்டட் பண்ணுறேன்னாங்க. ஆனால் உக்ரைன் சார்பாக என்ன சொல்கிறாங்கன்னா, நகி நகி இன்னும் நாங்கள் ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருக்கிறோன்றாங்க. ஒருவேளை ப்ரெஷர் குக்கரில் வர ப்ரெஷரை சொல்கிறாரா என்னன்னு தெரியல. நாங்கள் ப்ரெஷர் கொடுத்துட்டு தான் இருக்கோன்றாங்க. உங்களுக்கு நான் இரண்டு வரைபடத்தை காட்டுறேன். நான் இந்த இரண்டு வரைபடத்திலோட கடைசி சுச்சுவேஷன் பாருங்கள். இந்த பச்சை கலராக இருக்குல்ல, அதெல்லாம் இந்த ப்ளூ கலர் வந்து கொடைஞ்சி அந்த பக்கம் போயிட்டாங்க. ஆல்மோஸ்ட் ஒரு ஆஃபே டேக் ஆஃப் எடுத்துட்டாங்க. ஒரு பாதி முழுமையாக சுற்றி வளைச்சிட்டாங்க. மேலேருந்து ஒரு ராணுவம் இன்னும் கொஞ்சம் உள்ளே வருது. அதனால நிறைய வீரர்கள் வந்து மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சில வீடங்கள் சீக்கிரம் நீங்கள் தப்பிச்சு போயிடுங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவங்க நாங்கள் ப்ரெஷர் கொடுக்குறோன்றாங்க. இவங்க ப்ரெஷர் எந்த அளவுக்கு கொடுக்குறாங்கன்னு இன்னொரு வீடியோ பதிவுமே வயலில் இருந்தது. உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோ பதிவு போடுறேன் பாருங்க. இந்த வீடியோ பதிவு எல்லாமே மேற்கொண்டு அங்கே இராணுவ வீரர்களை அடிஷ்னலாக தேவைன்றதுக்காக ஓடி ஓடி பிடிச்சிட்டு இருக்கிறாங்க அங்கே. அதாவதுங்க கடைக்கு வர்றதுக்கு முடியல, வேற யாரும் முடியல. அதனால இன்னுமே ஒரு சில உக்ரைனில் இருக்கிற நபர்கள் லேடிஸ் வேஷம் போட்டு தான் வெளியே வர வேண்டிய ஒரு சூழ்நிலையே வருதுன்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் சைடில் வீடியோ வருது. சரி, பேச்சுவார்த்தை என்ன நடந்தது? 30 நாள் பேச்சுவார்த்தைன்னா இன்னைக்கு அமெரிக்காவோட என்வாய் நாளைக்கு காலையில் புடின் அவர்களை போய் சந்திக்க போகிறாங்க நேரடியாக. என்னென்ன பேச்சுவார்த்தை, என்னென்ன அது வந்து பாசிட்டிவாக கொண்டு வரலான்ற மாதிரி வந்து கொண்டு போய் பேச போகிறாங்க. தலைவர் வந்து பெலாரஸில் இருக்கிறாரு. லூகாசென்ஸ்கோ அவர்கள்கிட்ட டின்னர் அட்டன் பண்ணிருக்கிறாரு. டின்னர்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நேராக அங்கே போகிறதா பிளான். ஃபஸ்ட்டு இங்கே kursk வந்தார். kursk ரீஜன் வந்துட்டு அதுக்கப்புறம் பெலாரஸ் போயிட்டு பெலாரஸ்லேருந்து மாஸ்கோ போகிறாரு. மாஸ்கோ போனதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து இந்த பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. ரஷ்யா வந்து பெரும்பாலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஷார்ட் டைம் அக்ரிமெண்ட்லாம் எங்களுக்கு வேண்டாம், நிரந்தர அக்ரிமெண்ட்டு தான் நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேட்டோ படைகள் உறுதியளிக்கக்கூடாது, வெளிநாட்டு படைகள் உள்ளே இருக்கக்கூடாது, ஆயுத உற்பத்தியை வந்து பெரிய அளவுக்கு நீங்கள் தடுக்கணும். இது மூன்று இருந்தால் போதும். நாங்கள் பிடிக்கப்பட்ட பகுதிகளை அந்த மூன்று பகுதிகள் ஜாப்ரோசிஷியா ரீஜன்லேருந்து மேலே இருக்கு இல்லையா, டானக்ஸ், லுஹான்ஸ் ஒப்லாஸ்லாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் நீங்கள் அங்கீகரிக்கணும், தனி டெரிட்டரியை அங்கீகரிக்கணுன்ற மாதிரி தான் அவங்க கோரிக்கை இருக்குது. ஆனால் இன்னுமே பொலிட்டிகோ போன்ற பத்திரிகைகள் என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கியை வந்து பிளாக்மெயில் பண்ணி மிரட்டி கையெழுத்து வாங்கிட்டாங்க, மிரட்டி தான் அந்த அளவுக்கு வாங்கியிருக்கிறாங்கன்னு ரொம்ப மிரட்டலாக சொல்கிறாங்க. ஐரோப்பானுடைய பாராளுமன்றத்தில் மொத்தம் 720 பேர் மக்கள் இருக்காங்க. அதில் 440 லா மேக்கர்ஸ் வந்து என்ன எழுதியிருக்காங்கன்னா, ஜெலன்ஸ்கியை ப்ரெஷர் பண்ணி கட்டாயப்படுத்தி வந்து அந்த ஒப்பந்தத்தில் சைன் வாங்கியிருக்காங்க. ஐரோப்பா நாடுகள் எதிர்த்த போதும் அவங்க சைன் வாங்கியிருக்காங்கன்றாங்க. ஆனால் அவங்க சைன் வாங்க வந்ததுக்கப்புறம் உங்கள் ஐரோப்பாவோட தலைவர்களே the ball is on the court of ரஷ்யான்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் என்ன இவங்களுக்கு சந்தேகம் தெரியல. அவர் வந்து மிரட்டினா பயப்படுற ஆளா ஜெலன்ஸ்கி? அவரு ரஸ்கா கோஸ்கா போட்டு அவர் மற்றவங்களை மிரட்ட மாட்டாரு. ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயத்தையே உலக போர் வரைக்கும் கொண்டு போன அவரை போயிட்டு எப்படிங்க மிரட்ட முடியும்னு எனக்கு தெரியல. அவர் மற்றவங்களை மிரட்டிட்டு வந்துருவாரோ அப்படின்னு தோணுது. ஏன்னா இந்த அக்ரிமெண்ட் வந்து முடிஞ்சதுக்கப்புறம் ரஷ்யா தாக்கல் நடத்துறாங்கன்னு சொன்னாங்க. பட் உக்ரைனும் கையில் எடுத்துட்டாங்க. உக்ரைன் மறுபடியும் என்ன பண்ணாங்க, அங்கே ரஷ்யானுடைய ட்ரோன் ப்ரொடக்ஷன் இருக்கக்கூடிய கம்பெனி மீது, கலுங்கா ரீஜியன் மீது ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. அப்போ அமைதி ஒப்பந்தம் ஒரு பக்கம் போனாலும் தாக்குதல்கள் குறைந்திருக்கிறதா என்றால் இல்லை. kursk ரீஜியனை முழுமையாக தனது கட்டுப்பாட்டுக்குள் வந்ததாக ரஷ்யா அதிகாரப்பூர்வமாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ ஜஸ்ட் நான் வந்ததுக்கப்புறம் அந்த நியூஸ் நான் உள்ளே வந்ததுக்கப்புறம் ஆல்மோஸ்ட் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, kursk ரீஜியன் அதிகாரப்பூர்வமாக கம்ப்ளீட்லி லிபரலேட்டட்னு சொல்கிறாங்க. ஜெலன்ஸ்கி ஒத்துக்க முடியாத ஜெலன்ஸ்கியை யார் பெரிய ப்ரெஷர் கொடுத்து அண்ணன் நான் இருக்கிறேன் நீ போ கையெழுத்து போடு எல்லாம் நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு யார் பின்புலமாக இருந்த ஆதரவு கொடுத்தது அப்படின்னா யூகேனுடைய பிரதமர் கிறிஸ் ஸ்டார்மர் தான் அப்படின்னு பொலிட்டிகோ போன்ற பத்திரிகைகள் எழுதி தள்ளியிருக்காங்க. அவர் இல்லைன்னா அவ்வளோ சீக்கிரம் ஜெலன்ஸ்கிலாம் ஒத்துக்க மாட்டார். ஏன்னா அவரும் பிரான்ஸோட அதிபர் மேக்ரன் அவர்கள் தான் பெரிய அளவுக்கு போப்பா நான் பார்த்துக்கிறேன் போ. ஏன்னா இப்போ யூகே தயாராக இருக்காங்க வீரர்களை அனுப்புறதுக்கு. இப்போ எந்த சூழ்நிலாலும் ஒத்தைக்கு ஒத்த இப்போ ரஷ்யாவை கூப்பிட்றாங்க, வா இவ்வளோ ஆனதுக்கப்புறம் நீயா நானான்னு பார்த்துடலாமான்ற அளவுக்கு வெறி பண்ண வேங்கையாக இருக்கிறாங்க யூகே தரப்பில். எந்த அளவுக்கு வெறின்னா பாருங்க. அதனால் அவர் தான் நீ போ சைன் பண்ணு எல்லாம் நான் பார்த்துக்கிறேன் முடிச்சிடலாம் கதையன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். கனடா வந்து திருடப்பட்ட ரஷ்யாவுடைய சொத்துக்களை அவனுடைய பணம் வந்து 1.7 பில்லியன் அளவுக்கு இருக்குது. இந்த 1.7 பில்லியன் அளவுக்கான சொத்துக்களை வந்து சொத்துக்களை பணத்தை வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இப்போ ஜெலன்ஸ்கி கையில் இப்போ சுட சுட கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கப்புறம் வாங்கி நாங்கள் டிஃபென்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வளர்த்த போகிறோன்னு சொல்கிறாங்க. பிரான்ஸினுடைய லா மேக்கர்ஸ் எல்லாமே அர்ஜென்ட்டாக ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காங்க, சீக்கிரமாக நம்ம உக்ரைனுக்கு சப்போர்ட் பண்ணணும், திருடப்பட்ட ரஷ்யாவோட சொத்துக்களை சீக்கிரம் நம்ம பில்லியன் கணக்கில் கொடுக்கணுன்ற மாதிரியான ஒப்பந்தம். பிரான்ஸ், பிரிட்டிஷ், துருக்கியினுடைய மிலிட்ரி வந்து பாரிஸில் மிகப்பெரிய ஒரு கூட்டத்தை கூட்டியிருக்காங்க. அதை பேசிகிட்டு இருக்காங்க. மிலிட்ரி எல்லாம் எந்த அளவுக்கு நம்ம செக்யூரிட்டி கேரண்டி போயிட்டு நம்ம உக்ரைனுக்குள்ள நிறுத்தணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு பக்கம் பேச்சுவார்த்தைன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட சுற்றி இருக்கும் நபர்களோட அல்சாட்டியெல்லாம் வந்து தாங்க முடியல. ஆளாளுக்கு துண்டு ஒரு பக்கம் எடுத்து சுற்றிட்டு தாங்கிறாங்க. இதெல்லாம் எப்படின்னா இந்த போர் நடக்கிற அந்த போரில் அந்த நிறையா படத்தெல்லாம் பார்ப்போமே, ஜீப்பில் சைடில் தலையை விட்டுட்டு இப்படி தலையை சுற்றிட்டு ஓடி வருவாங்க. இந்த சிரியா யுத்தத்தில் பார்த்தோம் நம்ம.
ஜுலானி அரசாங்கம் மேலே அலிபோவிலிருந்து வரும்போது எல்லாம் மூளைக்கு மூளைக்கு வண்டியில் வெளியில தலையை விட்டுன்னு மேலே கண்ணு சுடுறது மாதிரி சுற்றிட்டு வருவாங்கல்ல, அது மாதிரி சுற்றி இருக்கிற எல்லா நாடுகளும் வந்து சவுண்ட் விட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கையெழுத்து போட்டதுக்கப்புறம், அமெரிக்கான ஒப்பந்தம் போட்டதுக்கப்புறம் நேட்டோனுடைய தலைவர் மார்க் ரூட்டியா அவர்கள் நேராக ரூட்டை போட்டு கிளம்புறாரு. எங்க ட்ரம்ப் அவர்களை பார்க்க போறாரு. இப்போ கம்மிங் வீக்கில் போய் பார்த்துட்டு எந்தெந்த நாடுகள் எவ்வளோ எவ்வளோ நிதியை ஒதுக்க போகிறோம், தலைவரே கோவப்படாதீங்க, உங்களுக்கான நிதிகளை எல்லாத்தையும் நான் வாங்கி கொடுத்துறேன், எதுக்கு தலைவரே ப்ரெஷரை குறைங்க அப்படின்னு ஆறுதல் சொல்வதற்காக கிளம்புறாரு. பட்டு ட்ரம்ப் அவர்கள் என்ன கோபத்தில் இருக்கிறாரோ தெரியல, ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். அவரோட கோபம் இன்னும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு என்ன சொல்லிட்டாரு, யூஎஸ் அமெரிக்கா வந்து யாருக்கிட்டையும் ஃப்ரீ ட்ரேட்லாம் கிடையவே கிடையாது, ஸ்டூபிட் ட்ரேட் அப்படின்னு போட்டு the entire world is ripping us off அப்படின்னு போட்டிருக்காரு. எல்லா வேர்ல்டுமே எங்களை வந்து ரிப் பண்ணுறாங்க, யாருக்கிட்டையும் ஃப்ரீ ட்ரேடே கிடையாதுன்றாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு காலைல கூட ஒரு பதிவு போட்டிருந்தேன், இந்த வேர்ல்டுலே வர்த்தக பற்றாக்குறை அதிகம் உள்ள நாடு எதுன்னா அது அமெரிக்கா தான். 1.1 ட்ரில்லியன் அளவுக்கு இருக்குன்னா அடுத்தது இந்தியான்னு கூட சொல்லியிருந்தேன். அதை நான் அந்த அளவுக்கு ட்ரேட் டிஃபிசிட் எல்லாமே எங்க நாட்டு பொருளுனாவே போதும், ஏதோ ஏமாந்த ஏலகிரின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக வரியை போட்டு தள்ளி இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னார். அது இன்னைக்கு இப்போ ஒரு பதிவு, இந்த பதிவை கூட பாருங்க, அமெரிக்காவுடைய விஸ்கிக்கு மட்டும் 50% டேரிஃப் விதிக்கிறாங்களாம். நாங்கள் இதுக்கப்புறம் ஏன் சும்மா இருக்கணும்? இது மட்டும் நீங்கள் அந்த அமெரிக்காவுடைய விஸ்கிக்கு 50% டேரிஃப் குறைக்கலன்னா நாங்கள் ரஷ்யா இது பிரான்ஸ்னுடைய வைன், அப்புறம் ஆல்கஹால் ப்ராடக்ட்டு, அப்புறம் சாம்பிங், இது எல்லாத்தையும் பிரான்ஸ் ஐரோப்பா எல்லாம் சேர்த்து 200% விதிச்சிருவேன். வைன்லேருந்து மீதி எல்லாத்தையும் நான் விதிச்சிருவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க, வகுந்துருவன்ற அளவுக்கு மனுஷன் மறுபடியும் ட்விட்டை போட்டார். ஆக இந்த பதிவு பார்த்தோன்னே நான் ஒன்று புரிஞ்சுக்கிட்டேன். ஆக எல்லா நாடுகளும் சரி, கீழே இருக்கக்கூடிய நம்ம தமிழ்நாடுலேருந்து மேலே உலக நாடு அளவுக்கு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட்டுக்கான வருமானம் வரணும்னாலும் சரி, அந்த நாட்டுக்கான வருமானம் வரணும்னாலும் சரி, நீங்கள் சாதாரண மது பிரியர்கள் மீது தான் கை வைக்கிறீங்கன்றதான் எனக்கு வருத்தமாக இருக்குது. மது பிரியர்கள் உங்களை என்ன பண்ணாங்க பாவம், அவங்க பாட்டு ஏதோ ஒரு பக்கம் இருக்கிறாங்க. ஆள் ஆளுக்கு போயிட்டு அதில் வரி ஏற்றிடுவேன், விஸ்கியில் வரி ஏற்றிடுவேன், நீங்கள் வந்து ரம்மில் வரி ஏற்றிடுவேன் அப்படின்னா என்ன நியாயம் சொல்லுங்க? இல்லை இந்தியா மட்டும் சும்மாவா? அமெரிக்காவிலிருந்து இறக்குமதி பண்ணுகிற மது வகைகளுக்கு 150% வரி விதிக்கிறீங்கன்னா இது எந்த வகையில் நியாயம்? 0% பண்ணுங்களேன். மது பிரியர்கள் வந்து ஒரு சத்து டானிக்கை குடிச்சிட்டு போவாங்கல்ல, ஏன் நீங்க வரி ஏத்துறீங்க? ஏன் நீங்க ஐரோப்பா மட்டும் ஏன் 50% பண்ண? இதெல்லாம் நான் மது பிரியர்களுக்கு ஆதரவா பேசலாம்னு முடிவு பண்ணியிருக்கிறேன். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? எல்லாருமே வருமானம் பத்தலன்னா போதுங்க, மது பிரியர்கள் தலையில தான் கை வைக்கிறது, விலையேத்துறது. 50 ரூபானாலும் கேட்கறதுக்கு ஆள் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. உலகளாவிய அளவுல வரி ஏத்துறாங்க. இப்போ ஆள் ஆளுக்கு மிரட்டிட்டு இருக்கிறாங்க. நீ 50% போட்டா நான் 200% போடுவேன், நீ வந்து இந்த ஸ்டீல் அண்ட் அலுமினியத்துக்கு வரி போடுறீங்கல்ல, அது கூட பிரச்சனை இல்லை. ஆனால் மதுப்பிரியர்களை வஞ்சிக்காதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு நாட்டோட வளர்ச்சிக்கும் ஒரு மாநிலத்தோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் மதுப்பிரியர்கள் தான். அவங்க மீது கையை வச்சிங்கன்னா அது நல்லா இருக்காது. அது ட்ரம்ப்பாக இருந்தாலும் சரி, அது ஐரோப்பாவாக இருந்தாலும் சரி, இல்லைங்க இந்தியாவாக இருந்தாலும் சரி, இல்லைங்க தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த ஒரு பதிவுக்கு போகலாம். ஏதோ சைடு கேப்பில் கொஞ்சம் பேசலாம்னு நினச்சேன் நான், அதுக்காக கொஞ்சம் பேசிட்டேன். இதை பற்றின கருத்துக்கள் உங்களிடமிருந்து வரவேற்கப்படுகிறது. ஏன்னா இன்னைக்கு G7 சம்மிட்டோட கூட்டங்க. G7 சம்மிட்டோட கூட்டம்னா அவங்க தான் 7 நாடுகள், பிரான்ஸு, ஜப்பான், அமெரிக்கா, இத்தாலியெலாம் இருக்காங்கல்ல, இவங்கள தான் நான் சொல்கிறேன் நான். இந்த கூட்டத்தில் எங்கே தெரியுமா நடக்குது? இங்கே கனடாவில் நடக்குது. கனடாவில் குவான்டியோவா கியூபக்கில் நடக்குது. அதில் மார்க்கோ ரூபியோ போய் கலந்துக்கிறாரு. அதுதான் ஹைலைட்டு. ஏன்னா சமீப காலமாக கனடா வந்து பிடிச்சிடுவேன், முடிச்சிடுவேன், அடிச்சிடுவேன்ற மாதிரிலாம் டைலாக்கை சொல்லிட்டு கடைசியில் அங்கேயே போய் காலடி வைக்கிறாரு. அவர் காலடி வைக்கிற நேரத்தில் கனடானுடைய ஃபாரின் மினிஸ்டர் மெலினா ஜாலி அவர்கள் என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த உலகமே வந்து சேஃப் இல்லை, ரொம்ப அபாய கட்டத்தில் இருக்குது, இந்த ட்ரம்ப்பால தான். அவர் நேரடியாக மார்க்கோ ரூபியோ பார்த்து தான் பேசுகிறாங்க. இந்த ட்ரம்ப்பால உலகமே அமைதியற்ற நிலைமைக்கு மாறிடுச்சு, நோபடி அவர் சேஃப், யாருமே சேஃப் கிடையாது. திரும்பினா வரின்றாரு, அந்த பக்கம் திரும்பினா வரின்றாரு, மதுப்பிரியர்கள் மீது வரி விதிக்கிறன்றாரு. அதுதான் ரொம்ப முக்கியம். குடிக்காரர்கள் சொல்லுவாங்க, மதுப்பிரியர்கள் மீது வரி விதிக்கிறாங்கன்றாங்க, அதுதான் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த மாதிரி இருக்கும்போது யாருமே சேஃப் இல்லைன்றாங்க. இதுல ட்ரம்ப் இன்னொரு வார்த்தையை சொல்லிட்டார் மனுஷன். இந்த G7 கூட்டம் நடக்கும்போது அவங்களுடைய படைகள்லாம் பனாமா பக்கம் போங்க, கொஞ்சம் பனாமானுடைய பிரசிடென்ட் கொஞ்சம் அது இப்படி இப்படின்னு பேசுறாரு, கொஞ்சம் அவரை தட்டி வைக்க வேண்டிய வேலை இருக்குது, நான் படைகளை கொஞ்சம் ஆயத்தம் பண்ணுங்கன்ட்டு அங்கேயும் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. என்ன நடக்குதுன்றாங்க. அதனால தான் ஐரோப்பா வந்து இன்னொரு வேலை பண்ணிட்டாங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா மீது பொருளாதார தடையெல்லாம் விதிச்சாங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய வெள்ளை மக்கள் மீது அவங்க இருக்கக்கூடிய சொத்துக்கள் எல்லாம் பிடுங்கப்பட்டு எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய கருப்பின மக்களை கொடுக்குறோன்ற மாதிரிலாம் ஒரு ரூல்ஸை போடுறான்னு சொல்லிட்டு ரொம்ப எதிர்ப்பு தெரிவித்து இப்போ இப்படி இப்படி இருக்காங்க. இப்போ இப்படி இப்போ இருக்காங்க. ஆனால் ஐரோப்பா ஓடி போயிட்டு, நண்பா கவலைப்படாத, அவர் அப்படி தான் பேசுவார், அவர் வந்து வரி போடுறதுலேருந்து மீதி அப்படி தான் இருப்பார், நான் உங்களோட ஒப்பந்தம் போடுறேன், 4.7 பில்லியன் குளோபல் கேட்வே என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு நான் உங்ககிட்ட ஒன்று போடுறேன், அப்புறம் ஃபிசிக்கல் அண்டு டிஜிட்டல் கனெக்டிவிட்டி, வேறு என்னென்ன தேவையோ எனர்ஜி டிரான்சிஷன்லேருந்து எல்லாமே சவுத் ஆப்பிரிக்கா நம்மள அக்ரிமெண்ட் போகிறோன்னு சொல்கிறாங்க. ஆக நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம், இந்த உலகத்தில் அமெரிக்கா ஏதாவது ஒரு நாடு இருந்துச்சுன்னா இப்போ கவுண்டர் அட்டாக் வந்து ஐரோப்பா ஓடி போய் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு தெரியுது. இன்னைக்கு யூகேவும் என்ன பண்றாங்க, இந்த ஸ்டீலுக்கும் அலுமினியத்துக்கும் வரி விதிச்சாங்கல்ல, கொஞ்சம் கவுண்டர் ரேட்டை கொடுக்கலான்ற மாதிரி அவங்களும் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ பெரிய சம்பவம் இந்த ஐரோப்பாவுக்குள்ளார ஒரு பெரிய சம்பவம் இதா அதான் அப்படி இப்படின்னு போயிட்டு இருக்கு. ஆனால் இதெல்லாம் ரொம்ப நாள்லாம் இல்லை, கொஞ்ச நாளில் சரி பண்ணிடுவாங்க. ஒரு மாதம் 2 மாதம் அப்படி இப்படின்னு இழுக்கும். அப்படியே அந்த வரியை வந்து கரெக்ட் பண்ணுற வரைக்கும் அப்படி இப்படின்னு இழுத்துட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் சரி பண்ணிடுவாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இந்த பைடன் அரசாங்கம் வந்து கண்டுக்காம விட்டுட்டாரு. நம்ம நாட்டில் அனுப்ப போகிற பொருள் எவ்வளோ நாளும் வரி விதிச்சாலும் பரவாயில்லன்னு கண்டுக்காம விட்டுட்டாரு. நான் அப்படிலாம் இருக்க மாட்டேன், did for date தான் முடிச்சுடுவேன் அப்படின்ற மாதிரி தான் கொண்டு போகிறாங்க. அதனால் ஐரோப்பாவும் கொஞ்சமாக வந்துடுவாங்க வலிக்கு. அது ஒரே ஒரு சிறந்த எக்ஸாம்பிள் நம்ம உக்ரைன் விஷயத்தை கூட பார்த்துக்கலாம். உக்ரைன் முந்தா நேற்று வரைக்கும் அவங்க கையெழுத்து போட மாட்டாங்க, நாங்கள் வந்து அமைதி ஒத்துக்கலன்னு சொன்னாங்க. அப்படியே எங்கள் அமெரிக்கா ஒத்துக்கிட்ட உடனே the ball is on the court of ரஷ்யான்னு சொல்லிட்டு உடனே அந்தர்பல்ட்டி அடித்து அமெரிக்காவுக்கு சப்போர்ட் பண்ணி உடனே ஆயுதங்களை இறக்கி அமெரிக்கா வாழ்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால இதெல்லாம் சும்மா கொஞ்ச நாளைக்கு தான், உடனே அமெரிக்கா வாழ்கன்னிடுவாங்க. இல்லை அடுத்த கட்ட தலைவர் மாறினாவே அது காலநிலை சூழ்நிலை மாறிடும். சரி, அடுத்து நம்ம பாகிஸ்தான் கிட்ட போயிடலாம். ஏன்னா பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய கதைகள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பல வகையில் வந்து பிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. நான் தொடர்ந்து 2-3 பதிவாக நான் இதை பற்றி நான் சொல்லிகிட்டே இருக்கேன். என்ன அப்படின்னா, ஏதோ இவங்க அதிரடியாக உள்ளே போய் மீட்டுற மாதிரியும் அதில் வந்து அவங்க எல்லாமே வந்த மாதிரியும் அவங்க 34 பேர் பக்கம் இறந்த மாதிரியும் சொல்லிட்டாங்க. அதுக்கு பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மி ஒரு லெட்டரே ஒன்று எழுதியிருக்காங்க. அந்த லெட்டர் உங்கள் பார்வைக்காக வச்சிருக்கிறேன் நான். பாகிஸ்தான் ஆர்மியுடைய ஃபோக் பர்சன் வந்து ஃபெயில்டு அட்டம்ப்ட், எந்த ஒரு அட்டம்ப்ட்டுமே அவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவங்க ஃப்ரண்ட்டில் வந்தாங்க, எனிமி வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவங்க தான் லாஸ் ஆகியிருக்காங்க, திருப்பி போயிருக்காங்க, அவங்க தரப்புல தான் இழப்புகள் இருக்குது. இன்னும் அவங்க யாருமே ஒரு இண்டிவிஜுவலை கூட எங்ககிட்ட இருந்து ரெக்கவரி பண்ணலை. நாங்களாக வெளியிட்டவங்களை பிடிச்சிட்டு நாங்கள் வெற்றி பெற்றுட்டோம் வெற்றி பெற்றுட்டோம்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் உங்களுக்கு இன்னும் 24 மணி நேரம் டைம் கொடுக்குறேன். எனக்கு வந்து நீங்கள் எங்கள் பலுச்சிஸ்தான் லிபரேஷன் ஆர்மியோட முக்கிய போராளிகளை சிறையில் வைத்திருக்கீங்க, அந்த சிறையில் வைத்திருக்கக்கூடிய போராளிகளை ரிலீஸ் பண்ணுங்க. இது வரைக்கும் 24 மணி நேரம் ஆயிடுச்சு. இன்னுமே நீங்க கதையை கட்டிட்டு ஒரு ஹாலிவுட் படத்தை எடுத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை எங்களால் ஏற்றுக்க முடியாது. சும்மா வானத்தை நோக்கி சுட்டுட்டு நாங்களா வெளியிட்டால வழிவிடு வழிவிடு நாங்கள் பிடிச்சிட்டு வந்துட்டோம் சாதிச்சிட்டோம்னு சொல்றதெல்லாம் ரொம்ப தவறுன்ட்டு ஒரு லிஸ்டையே வெளியிட்டாங்க. அந்த லிஸ்ட் உங்களுக்காக பிரத்யோகமா இதோ பாருங்க. மொத்தம் டோட்டல் பேசஞ்சர் எவ்வளவு இருக்காங்க? 426 பேர் இருந்தாங்க. கொஞ்சம் தொலைவு போனதுக்கப்புறம் 212 பேர் பக்கம் ரிலீஸ் பண்ணிட்டாங்க அவங்களே. ஒரு மணி நேரத்துக்கு அப்புறம் சரி போங்கன்னு சொல்லிட்டு 200 ரிட்டர்ன் அவங்களா அனுப்பிச்சிட்டாங்க. ரொம்ப நோட் this point யுவரான. மீதி வந்து சர்விங் ஆர்மி பர்சனல் வந்து 214 பேர் அதில் இருந்திருக்காங்கன்றாங்க. அதில் 40+ மிலிட்டரி பர்சன் வந்து கீழே இறந்து போயிட்டாங்க, அந்த சண்டையில் அந்த இடத்துல இறந்து போயிருக்காங்க. மீதி 150 வந்து ஆஸ்ட்ரேலியாஸாக நாங்கள் வைத்திருக்கிறோம். People rescued by Pakistan forces வந்து 0, 1 அவங்களா ரெஸ்கியூ பண்ணது எதுவுமே இல்லை. 3 ஃபைட்டர்ஸ் அவங்க தரப்புல இழந்திருக்காங்க, சண்டையில இறந்திருக்காங்கன்றாங்க. 24 மணி நேரத்தில் ஆல்மோஸ்ட் இவங்க எதுவுமே நடக்கலை. 63 பேர் அடிஷ்னலாக இன்ஜூர்டாக இருக்காங்க. மீறி 13 number of attack by Pakistan armies take over. அது வரைக்கும் 13 அட்டாக் 16 அட்டாக் பக்கம் ட்ரை பண்ணியிருக்காங்க, நடத்தியிருக்காங்கன்றாங்க. ஆக நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம்? என்ன இன்னைக்கு நிறைய ஆக வருது. சரி, என்ன நம்ம தெரிஞ்சுக்கலாம்? வெறும் கதைகளையும் கட்டுக்கதைகளையும் கழட்டி விட்டுட்டு இங்கே ஏதோ நாங்கள் போய் பிடிச்சிட்டோம் செஞ்சிட்டோம். நம்ம அதான் சொன்னோம், 2-3 நாள் 2 நாட்களாக பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய டைலாக் எனக்கு கொஞ்சம் நம்பகத்தன்மை இல்லையே. ஏன்னா அவங்க பலுச்சிஸ்தான்லாம் லிபரேஷன் ஆர்மி வேற மாதிரி சொல்கிறாங்க, இவங்க ஒரு பக்கம் வந்து கதையை சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் நினச்சேன் இன்றைக்கி. ஆனால் கரெக்டாக எல்லா அறிக்கையும் வெளியிட்டால் அத்தனையும் போய் வடிகட்டியே போய் நீங்கள் வரல, அடுத்த 24 மணி நேரத்துக்குள்ளே வரலன்னா 1 மணி நேரமே 4 மணி நேரத்துக்கு 5 பேர்த்த எக்ஸிக்யூட் பண்ண போகிறோம், இல்லையா எங்கள் நபர்களை விடுவிக்கிற வழியை பாருங்கன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ஸோ சிம்பிள், நீங்கள் நிறைவேற்றலான்றாங்க. இல்லை பாகிஸ்தான் வந்து நீங்கள் அவங்கள சாப்பாடு போட்டு நீங்களே பார்த்துக்கோங்கன்னு விடுறாங்களா என்னன்னு தெரியல. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அப்படியே நம்ம அங்கேருந்து நேராக ஃப்ளைட்டு பிடிச்சிட்டு நம்ம இஸ்ரேல் கிட்ட போகலாம். ஏன்னா இஸ்ரேல் வந்து அன்றைக்கி லெபனானில் இருக்கக்கூடிய 5 பகுதியை வந்து எந்த சூழ்நிலையும் நாங்கள் விட்டு கொடுக்க மாட்டோம், அது எங்கள் கட்டுப்பாட்டுக்கு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தொடர்ந்து காசாவுக்குள்ளே போகக்கூடிய அந்த மின்சார துண்டிப்பு மீது எல்லாமே இருக்குது. திடீர்னு இன்னைக்கு அமெரிக்கா வந்து மறுபடியும் நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்துகிறோம் பிணைய கைதிகளை வெளியிடுவதற்கு, மேபி இரண்டாம் பேஸ் வந்து கொண்டு போகலாமான்ற மாதிரியான பேச்சுவார்த்தையில் மறுபடியும் வந்திருப்பதாக சொல்கிறாங்க. சிரியாவுக்குள்ளார டமாஸ்கஸ் பகுதியில் மிக முக்கியமான தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்கல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் எதுக்காகனா அங்கே PIJ Palestine Islamic Jihad groups வந்து அங்கே இருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து 8 பேர் பக்கம் நாங்கள் ரிமூவ் பண்ணியிருக்கோம். இந்த தாக்குதல் வந்து தீவிரவாதிகளை நோக்கி நடத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. இன்னும் அவங்க ஜுலானி அரசாங்கம் வந்து எந்த பதிலுமே சொல்லாமல் அமைதி காத்துட்டு இருக்காங்க. ஸோ எங்களுக்கு தேவைன்னும் பட்சத்தில் நாங்கள் டமாஸ்கஸ் ஆவது சிரியாவது எந்த இடத்துல நாங்கள் தாக்கல் நடத்தோன்றாங்க. அதே போல் அந்த ட்ரூசின மக்கள் அங்கே சிரியாவுக்குள்ள இருக்கிறாங்க இல்லையா, 10,000க்கும் மேற்பட்ட டெலிவரி பேக்கேஜ் மாதிரி வந்து மனிதாபிமான அடிப்படையில் உதவிகளை இஸ்ரேல் உறுதி பண்ணுறாங்க. சிரியாவுக்கு கனடா உறுதி பண்ணுறாங்க. அதாவது 84 மில்லியனுக்கு மேலே மனிதாபிமான அடிப்படையில் இருக்கக்கூடிய உதவிகள் சிரியாவுக்கு கொடுக்குறாங்க ஜுலானி அரசாங்கத்துக்கு. இவங்க அங்கே இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ கனடாவுக்கும் இஸ்ரேலுக்கான அந்த பிரிவை நம்ம பார்க்குறோம், நம்ம யார் யாருக்கு எங்கே உதவி பண்ணாங்க. அதே மாதிரி ஐரோப்பா வந்து ஜுலானி அரசாங்கத்துக்கு உதவி பண்ணுறது ரொம்ப தெளிவாக இருக்காங்க. ஏன்னா சமீபத்தில் நடந்த அந்த இனப்படுகொலைகள்லாம் பெரிய அளவுக்கு அவங்கெல்லாம் ஆதரவு தெரிவிக்கல. இன்னைக்கு காலைல கூட பார்த்தேன், ஒரு ஜேசிபி எடுத்து தோண்டி நூற்றுக்கணக்கான மக்கள் எல்லாம் ஒரே இடத்துல யாருமே கிளைம் பண்ணுவாங்கன்னு சொல்லி அவங்க பாட்டு ஃபஸ்ட்டு போயிட்டே இருந்தாங்க. அந்த வீடியோ பதிவு கூட பெரிய அளவுக்கு இருந்தது. ஹமாஸ் தரப்பில் வந்து ஐநாவில் முறையிட்டு இருக்காங்க. அதுக்கு ஐநா வந்து என்ன சொன்னாங்கன்னா, காசாவுக்குள்ளார ஹெல்த் கேர் ஃபெசிலிட்டிஸ் மீது தாக்கல் நடத்தினதுனால மனிதாபிமான அடிப்படையில் இருக்க அதாவது ஜினோசைடு இனப்படுகொலை நிகழ்த்தியிருப்பது ஆதாரமாக உறுதியாக இருக்கிறது, அதனால நாங்கள் இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுக்குவோம்னு சொல்லிட்டு ஐநாவில் திடீர்னு ஒரு கண்டன அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. பட் தீர்மானமாக நிறைவேற்றும் போது நம்ம தான் நேற்று பதிவுலையுமே பார்த்துட்டுமே, நீங்கள் எங்கள் ஊர் நாட்டாமையோட டம்மி பீஸால இருக்கீங்க, உங்களால் என்ன கொண்டு வந்துட முடியும்? இல்லை இஸ்ரேல் மீது நடவடிக்கை எடுத்து விட முடியுமா? இல்லை அமெரிக்கா மீது உங்களால் நடவடிக்கை எடுத்து விட முடியுமா? ஐநாவே கலத்து விட மாட்டார்கள்ன்ற மாதிரி தான் நான் நினச்சிக்கிட்டு, சரி நீங்கள் அறிக்கை விடுவீங்க, அறிக்கையெல்லாம் ஒரு பக்கம் வரமா வச்சிட வேண்டியதான்ற மாதிரி இன்றைக்கி ஈரானுமே ஒரு சம்மன் அனுப்பியிருக்காங்க பிரிட்டன், பிரான்ஸ், ஜெர்மனியோட தூதரகத்துக்கு எல்லாத்துக்கும். என்னென்னா நீங்கள் தேவையில்லாமல் எங்ககிட்ட அணுவாதயம் இருக்குது, அது இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் பொருளை கிளப்பிட்டு இருக்கீங்கன்றாங்க. அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் ஒரு சம்பவத்தை சொல்லிட்டு போயிடுறேன். இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்க இல்லையா, எத்தோப்பியாவுக்கும் எரித்திரியாவுக்கும் சண்டை வருவதற்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இந்த திகாரே இருக்கு இல்லையா, இந்த திகாரே என்ற பகுதியில் பெரிய அளவுக்கு இரண்டு தரப்புலையும் இராணுவத்தை குவிச்சு வச்சுருக்காங்க. எல்லை பகுதியில் ஒரு சில சில துப்பாக்கி சண்டை நடந்துட்டு தான் இருக்குது. ஸோ ரொம்ப ஒரு பதற்றமான பகுதியாக அறியப்பட்டிருக்கிறது அந்த இடத்துல. நிறைய விஷயங்கள் பேச நினைச்சேன், கால்நிலை சூழ்நிலை காரணமாக முடிச்சுக்கலாம். நம்ம பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar Somu சேனல். நன்றி, வணக்கம்.